திருவாரூர் மாவட்டம் ராஜமன்னார்குடி மூவாநல்லூர்ல இருந்து திருமணமாகி ஐந்து ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம யூடியூப்ல நம்ம சேலத்து சமயபுரம் மாரியம்மனை காலையில பார்த்துருக்காங்க. அன்றே கிளம்பி வந்து கும்பப்படையில் பிரசாதத்துல கலந்து முதல் மாசம் கும்பப்படையில் சாப்பிட்டுட்டாங்க. இரண்டாவது மாதம் கும்பப்படையில் சாப்பிட்டு அதே மாதமே கரு அம்மா தக்க வச்சிருக்காங்க. திருமணமாகி ஐந்து ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம இரண்டாவது மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தையை ஈன்றெடுத்து மார்கழி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை நன்னாளான இன்று நமது ஆலயத்துக்கு தூக்கி வந்திருக்காங்க. உங்க முன்னாடி சாட்சியாக நின்று இருக்காங்க சதீஷ்குமார் ரஞ்சனி தம்பதிகள் உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்து நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. இதே போல எத்தனையோ தம்பதிகளுக்கு ஒரே மாதத்துல, இரண்டே மாதத்துல, மூன்றே மாதத்துல நம்பிக்கையோடு வந்து கண்ணீர் சிந்தி கையேந்தி மடியேந்தி அவ கும்பப்படல் பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்ட, பச்சை பயிர் பிரசாதம் வாங்கி சாப்பிட்ட அத்துணை பேத்துக்கும் அம்மா நித்த நித்தம் வாதாடி குழந்தை பேரை அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.